ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு நல்ல சத்துள்ள ஒரு கீரை சாம்பார் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த சாம்பார் செய்கிறதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம். நம்ம பார்க்கக்கூடிய சாப்பிடக்கூடிய கீரை வகைகளில் இந்த முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிக சத்து கொண்டது. டவுன் பக்கம்லாம் நிறைய பேருக்கு வந்து கிடைக்காது, காசு கொடுத்து மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வருவாங்க. இது வந்து வில்லேஜாக இருக்கிறதுனால நம்ம வந்து மரத்திலே டேரெக்டாக நம்ம வந்து உடச்சிட்டோம். இப்போது நம்ம உடச்சிட்டு வந்த எல்லா முருங்கைக்கீரையுமே சூப்பராக உருவி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சீசனில் பார்த்திங்கன்னா முருங்கை மரத்துலலாம் வந்து காய் வைக்க ஆரம்பிச்சிட்டு அதனால் கீரை உடைக்கவே ரொம்ப பயமாக இருக்குது. காய் வச்ச மரத்தில் பூ பூத்துருக்கும். இந்த கீரையை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது. ஏன் அப்படின்னா காய் வச்ச மரத்தில் வந்து பூ பூத்துருக்கிறதுனால இந்த கீரை வந்து கசக்குன்னு சொல்லுவாங்க.
காய் வச்ச மரத்தில் வந்து கீரையோ இல்லை பூவோ நம்ம பறித்தோம் அப்படின்னா அது வந்து காய் கொடுக்காதுன்னு சொல்லுவாங்க. அதோட வந்து ஸ்டாப் ஆகிடும். அதனால தான் காய் வச்ச மரத்தில் கீரை வந்து ஒடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம எடுத்துருக்க கீரைக்கு வந்து கரெக்டாக வந்து 1.25 டம்ளர் வந்து பருப்பு எடுத்துக்கலாம்.
நீங்கள் பாசி பருப்பு இருந்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை துவரம் பருப்பு இருந்தாலும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நாங்கள் வந்து துவரம் பருப்பு தான் எடுத்திருக்கோம். கொஞ்சமாக வந்து பாசி சேர்த்து போனால். இப்போது இந்த துவரம் பருப்பை நல்லா வந்து கழுவி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து குக்கரில் வைக்க போகிறது கிடையாது, பாத்திரத்தில் தான் வச்சு நம்ம எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம்.
இப்போ அந்த பாத்திரத்தில் நம்ம வந்து பருப்பும் அதுக்கு தேவையான தண்ணியும் வச்சிடலாம். ரொம்ப நிறையா தண்ணி வைக்காதீங்க, பொங்கி வந்து கீழே ஊற்றிடும். அது மட்டும் இல்லாமல் நிறையா தண்ணி வைக்கும் போது தண்ணி வந்து பொங்கி கீழே ஊற்றிடும், சீக்கிரமாக பருப்பு வந்து வேகாது. இப்போது பருப்பு சீக்கிரமாக வேகிறதுக்காக நம்ம வந்து 1 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ நம்ம சாம்பாருக்கு தேவையான வெங்காயம் தக்காளி தான் வந்து வெட்ட போகிறோம். இது தக்காளியா இல்லை தங்கமான்னு தெரியல, ரேட் அவ்வளோ விற்கிது. வெங்காயத்தை மட்டும் நான் சும்மாவா சொல்ல,
இது வெங்காயமா இல்லை வைரமான்னு தெரியல. இதுவும் ரொம்ப ஒசந்து போய் தான் நிற்கிது விலையில. ஊருக்குள்ளே காய்கறியை விளைய வைக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் விலையை மட்டும் அடிக்கடி ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. என்னத்தை சொல்ல. சரி வாங்க நம்ம வெங்காயத்தை வெட்டலாம்.
இப்போது நம்ம சாம்பாருக்கு தேவையான வெங்காயம் தக்காளி தான் வந்து நம்ம வெட்டுறோம். கரெக்டாக பார்த்திங்கன்னா 2 வெங்காயம், அதுக்கு வந்து 2 தக்காளி வந்து எடுத்திருக்கோம். வெங்காயம் எப்பொழுதுமே சரி, ஒவ்வொரு ரெசிபி செய்யும் போதும் ஒவ்வொரு ரெசிபிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வெங்காயம் தக்காளி வெட்டி நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதோடய டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு இப்படி தான் நான் வந்து ஒவ்வொன்றுத்துக்குமே வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து வெங்காயம் வந்து வெட்டுவேன். நீங்கள் எப்படி வெங்காயம் வெட்டுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து நீட்டு வாக்கில் வந்து 2 வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வந்து அடுத்தது எடுத்துக்கலாம். தக்காளியை பார்த்திங்கன்னா இந்த நடுவில் கருப்பாக இருக்குது பார்த்திங்களா, அது வந்து நம்ம வெட்டி தனியாக எடுத்துக்கலாம். அதை தூக்கி போட்டுற வேண்டியதான். நிறைய பேருக்கு வந்து கிட்னி ஸ்டோன்லாம் வருது இல்லைங்களா, அதுக்கு வந்து தக்காளி வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தக்காளி உள்ளே இருக்க விதையை எடுத்துகிட்டு அதோட தோலை மட்டும் நம்ம சமைச்சோம் அப்படின்னா கிட்னி ஸ்டோனுக்கு வந்து ஒன்றும் பண்ணாது. ஏன்னா கிட்னி ஸ்டோனுக்கு வந்து அடிப்படையே வந்து இந்த தக்காளி சாப்பிட்றதுனால தான் வருதுன்னு சொல்கிறாங்க நிறைய பேர் வந்து. நான் வந்து தக்காளியை வந்து மருந்துன்னு சொல்ல வரலை, தக்காளி சாப்பிட்டா வந்து கிட்னி ஸ்டோன் வந்து வரும்னு சொல்கிறாங்க. ஸோ தக்காளியில் உள்ள விதையெல்லாம் எடுத்துகிட்டு தோல் வந்து சாப்பிட்டா நமக்கு வந்து ஒன்றும் ஆகாதுன்னு சொல்ல வரேன். தவறாக யாரும் புரிஞ்சுக்காதீங்க. இப்போ நம்ம வந்து தக்காளியை வந்து நல்லா நீட் வாகில் வந்து ரெண்டு தக்காளி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் வந்து ரெடி ஆகிட்டு இதுக்கு இடையில நம்ம வந்து பருப்பு வேறு வேக வச்சுருக்கோம். இப்போ பருப்பை நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. பருப்பு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா வெந்து வந்திருக்கு. அதோட கலரே வந்து மாறி போயிட்டு பார்த்திங்களா. இந்த பருப்பில் பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சள் தூள் போட்டதுனால ஒரு ரெட்டிஷாக மாறிட்டு, ஆனாலும் இந்த மஞ்சள் தூள் எதுக்காக போட்டிருக்கோன்னு பார்த்திங்கன்னா இந்த பருப்பு வந்து சீக்கிரமாக வெந்துடும், அதுக்காக தான் நம்ம இந்த மஞ்சள் தூள் வந்து சேர்த்துருக்கோம். நம்ம மஞ்சள் தூள் சேர்த்து பருப்பு வேக வைக்கிறதுனால நல்ல ஒரு டேஸ்ட்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது உண்மையாக என்னன்னு தெரியல. ஆரம்பத்தில் வந்து நான் நம்பலை, நம்பினா தான் சோறு போடுவேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நீங்களும் நம்பிக்கோங்க. இப்போ பருப்பு வந்து சூப்பராக வெந்து வந்துட்டு இந்த நேரத்தில் நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பருப்பு வந்து பொங்கி வரும்போது நீங்கள் வந்து நல்லெண்ணெயோ இல்லை நீங்கள் வழக்கமாக சமைக்கிற ஆயில் வந்து கொஞ்சமாக வந்து மேலே ஊற்றி விட்டீங்க அப்படின்னா பருப்பு வந்து பொங்கி கீழே ஊற்றாது. இப்போ நம்ம வந்து தாளிப்பு தனியாக எடுத்துக்கலாம். தாளிப்புக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை வச்சு அதை நல்லா சூடுபடுத்திக்கலாம். சூடான பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் கடுகு சேர்த்துடலாம். கடுகோடு கொஞ்சமாக வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு வேளை வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கி நீங்கள் வந்து தாளித்தாலுமே ரொம்ப வந்து நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி நாங்கள் அப்படி செய்யலை, டைம் கிடைக்கல. இப்போ நம்ம வந்து கடுகு சீரகம் போட்டு ஒரு வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த தாளிப்பு கொடுத்த உடனேயே நம்ம வந்து சாம்பாரை வந்து இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, சாம்பாரே வந்து ரெடியான மாதிரி தாங்க. எங்கள் வீட்டில் வேறு கேஸ் வேறு தீர்ந்துட்டு, அதனால தான் இந்த சாம்பாரே பார்த்திங்கன்னா ஒரு 3 மணி ஆகிட்டு நாங்கள் சமைக்கிறதுக்கு. கேஸ் வந்து ஒரு 3:30க்கு தான் வந்துச்சு. அதுக்கப்புறமா தான் நான் வந்து அடுப்புலேயே வந்து சாதம் வச்சுட்டேன். அக்கா வந்து கேஸில் வந்து சாம்பார் வச்சுட்டா. ஒரு 4-5 மணிக்கு தான் வந்து சாப்பிட்டோம். கேஸ் இல்லாமல் எங்கள் பாடு ரொம்ப அன்றைக்கி வந்து திண்டாட்டமாயிட்டு, அதுவும் இல்லாமல் வந்து கேஸ் தீர்ந்து போயிட்டு அன்றைக்கி நைட்டு வந்து மழை வேறு ரொம்ப வந்து பெஞ்சிட்டு, அந்த மழை தான் பெய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாடு வந்து எங்கள் வீட்டு அடுப்பு வந்து தள்ளி விட்டு உடச்சிட்டுங்க. அதனால தான் சமைக்கிறதுக்கு வந்து ரொம்பவே லேட் ஆகிட்டு, பசி வேறு தாங்க முடியல. பசியில் தான் வந்து செஞ்சோம். ஆனால் ரொம்பவே இது ருசியாக இருந்துச்சு. நம்ம வந்து தண்ணி சாறு மாதிரி செய்யாமல் ஒரு சாம்பார் மாதிரி செய்யறதுனால இதுக்கு தேவையான மிளகாத்தூள் வந்து சேர்த்துடலாம். இப்போ நம்ம உரி வச்சுருக்க இந்த கீரையை வந்து லேசாக தண்ணி விட்டு நம்ம கழுவி எடுத்துக்கலாம் தனியாக. இப்போ நம்ம மிளகாத்தூள் போட்ட சாம்பாரை மூடி வச்சு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம இந்த கீரையை சேர்த்துடலாம். கீரையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து வந்து நம்ம வந்து நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வந்து போடக்கூடாது. மூடி போட்டு நீங்கள் இதை வேக வச்சிங்க அப்படின்னா அவிஞ்சு போயிடும். அதனால் மூடி வந்து போடக்கூடாது. மூடி போடாமல் நம்ம வந்து திறந்தே வந்து வேக வச்சிடலாம். இது வந்து ரொம்பவே உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இருக்கிற கீரை வகைகளிலேயே இந்த முருங்கைக்கீரை வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு வந்து நல்லது. என்னோடய ஃபேவரட் வந்து கீரைன்னு கூட சொல்லலாம். கீரை தண்ணி சாறுலாம் வச்சோம் அப்படின்னா அதில் கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றி செஞ்சோன்னா அதோட டேஸ்ட் வந்து பிரமாதமாக இருக்கும். அவ்வளோதாங்க. இதை வந்து மூடி போடாமல் ஒரு கொதி விட்டு நம்ம வந்து இறக்கிட வேண்டியதான். இறக்குனதுக்கு அப்புறமும் வந்து மூடி வைக்கக்கூடாது. சாம்பார் வந்து அரை சூடு ஆனதுக்கப்புறம் தான் வந்து மூடி வைக்கணும். இல்லைன்னா வந்து கண்டிப்பாக வந்து அவிஞ்சு போயிடும்.
இது மாதிரி கீரை சாம்பாருக்கெலாம் வந்து அப்பளம் இல்லை வடகெல்லாம் நீங்கள் பொரித்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும்.
பேசுகிறது ஒரு மாதிரியாகவும் பக்கத்தில் வந்து கிளி, காக்கா, குருவி, கோழின்னு என்னென்ன பறவைகள் இருக்கோ எல்லாம் கத்துற மாதிரியும் உங்களுக்கு சவுண்டு கேட்கும். என்கிட்ட வந்து நல்ல ஒரு மைக் இல்லைன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதனால தான் இந்த சவுண்டெல்லாம் வந்து கேட்குது. கூடிய சீக்கிரமாக வந்து நான் மைக் வாங்கணும்னு வந்து ஆசைப்பட்றேன். ஆல்ரெடி வந்து மைக் வாங்குறதுக்கு அக்கா வந்து சேல்ரி போட்டோன்னே 700 வந்து காசு கொடுத்தாங்க. நான் வந்து அதை ஒரு மந்தில் வந்து ரீசார்ஜ் பண்ண பணம் இல்லாமல் நான் ரீசார்ஜ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இருந்த காசை வந்து இதர செலவு பண்ணிட்டோம். ஸோ சீக்கிரமாக வந்து மைக் வாங்கணும். அதுக்காக வந்து ப்ரே பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ வந்து லைக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஊருக்கு போனதுக்கப்புறம் எந்த மாதிரி வீடியோ போட போகிறேன்னு தெரியல. அதனால் எந்த வீடியோ போட்டாலும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye, tata, thank you.